அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த 7 திக்ருகளையும் நாம் ஓதுவோம், 7 தடவை ஓதுவோம். இவ்வாறு நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை நீக்குகின்றான். நடக்காது என்று உறுதி செய்த காரியங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். பண தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் மிகச் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் வெள்ளிக்கிழமை என்பதாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய அனைத்து துஆக்களும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இமாம்களுக்கிடையே அது எந்த நேரம் என்பது பற்றி கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட நேரம் என்பதாகும். ஆனால் சில இமாம்களினுடைய கருத்து ஃபஜ்ருக்கு பின்னால் இருக்கின்றது என்று சில இமாம்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஒவ்வொரு நேரத்திலும் நாம் துஆக்களை கேட்போம். ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் நம்முடைய துஆக்களை கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். நம்முடைய துஆக்களும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆக்களை ஓதுவோம். இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை அல்லாஹ் நீக்குவான், செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குவான். நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் இதன் மூலமாக நடத்தி வைப்பான். முதலாவது சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை 7 தடவை. இரண்டாவது சூரத்துல் ஃபலக், குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. இந்த சூரத்துல் ஃபலக்கை 7 தடவை. அதன் பின்னால் சூரத்துல் இஹ்லாஸ், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த சூரத்துல் இஹ்லாஸை 7 தடவை. அதன் பின்னால் சூரத்துன் நாஸ், குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன் நாஸ். இந்த சூரத்துன் நாஸை 7 தடவை. அதன் பின்னால் சூரத்துல் காஃபிரூன், குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அன ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது லக்கும் தீனுக்கும் வலிய தீன். இந்த சூரத்துல் காஃபிரூனை 7 தடவை. அதன் பின்னால் ஆயத்துல் குர்சி 7 தடவை. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்ள் மா தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும் ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم என்று வரக்கூடிய இந்த ஆயத்துல் குர்சியை 7 தடவை. இவைகளை நாம் 7 தடவைகள் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை அல்லாஹ் ஆக்குகின்றான். எல்லா விதத்திலும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு நம்மை வந்தடையும். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு இருக்கும். அதே போன்று கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். அதே போன்று நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகும். நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் நடத்தி வைப்பான். அந்த அளவுக்கு சிறந்த சூறாக்கள் அதே போன்று துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. முதலாவது சூரத்துல் ஃபாத்திஹா 7 தடவை, இரண்டாவது சூரத்துல் ஃபலக் 7 தடவை, மூன்றாவது சூரத்துல் இஹ்லாஸ் 7 தடவை, நான்காவது சூரத்துல் நாஸ் 7 தடவை, அஞ்சாவது சூரத்துல் காஃபிரூன் 7 தடவை, ஆறாவது ஆயத்துல் குர்சி 7 தடவை. மிகவும் சிறந்த விடயங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று சூரத்துல் இஹ்லாஸுக்கு கூறியிருக்கிறார்கள். அதே போன்று ஆயத்துல் குர்சி, இங்கே கூறப்படுகின்ற 6 சூறாக்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். நாம் இதனை ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் ஓதுவோம். இன்றிலிருந்து, இந்த ஜும்ஆவுடைய நாளிலிருந்து நாம் ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். ஒவ்வொரு ஃபர்லான், ஒவ்வொரு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னாலும் இதனை ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாக்களின் மூலமாக, இந்த துஆக்களின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.